அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான குரோதி வருடம் ஆனி மாதம் 14ஆம் தேதி, அதாவது 28/6/2024 ஆண்டு ஜூன் மாதம் வெள்ளிக்கிழமை. தெய்வத்தோட அனுகிரகம் பொருந்திய இந்த நன்னாளில் சிம்ம ராசி அன்பர்கள் வணங்க வேண்டிய தெய்வம் யார் தெரியுங்களா? தாய் உள்ளம் கொண்ட சிம்ம ராசி பெண் தெய்வத்தை வழிபாடு செய்யணுங்க. செவ்வாய்க்கிழமைகளையும் வெள்ளிக்கிழமைகளையும் முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் ரொம்ப தைரியசாலி தான். ஆனால் கொஞ்ச காலமாக கொஞ்சம் மாதிரி பதட்டமாக இருக்கீங்க. எந்த ஒரு விஷயத்தையும் வந்து தெளிவாக முடிவெடுக்க முடியல. பல பேருடைய பேச்சுக்கும் ஏச்சுக்கும் ஆளாகிட்டு இருக்கீங்க. சில சமயம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்துட்டு ஏதோ நினச்சிட்டு இருந்தோம், நம்ம அப்படி இல்லை, இதுதான் நம்ம போல அப்படின்லாம் நினச்சிக்கிட்டு இருக்கீங்க. ஆனால் எதுவுமே உண்மை கிடையாதுங்க. உங்களுடைய குணம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப வந்து தைரியசாலி. நீங்கள் எந்த ஒரு முடிவையும் தீர்க்கமாக எடுப்பீங்க. சமயூகத்தை புத்தி நல்லா வேலை செஞ்சுட்டு இருந்துச்சு. ஆனால் இப்போ ஏன் அப்படிங்கிறது உங்களுக்கும் கொஷின் தான், எங்களுக்கும் கொஷின் தான். அதை சரி செய்யணும் அப்படின்னா உங்களுக்கு தேவைப்படக்கூடிய கடவுளின் அனுகிரகம் யாருங்க? வாராகி அம்மனை வழிபாடு செய்ய உங்களுடைய கஷ்டங்கள் காணாம போகும். கலியுகத்து நாயகி இந்த அம்மனுடைய வழிபாட்டுக்கு ஈடு இணையே கிடையாதுங்க. இப்போ வந்து ரீசன்ட் டேஸில் எல்லாரும் வழிபாடு செய்கிறாங்க. இவங்களுடைய புகழ் வந்துட்டு இப்போ இந்த கலியுகத்துக்கு ரொம்பவே அற்புதமான பலன்களை கொடுக்கக்கூடிய விதத்தில் இவங்களுடைய வழிபாடு இருக்குது. முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா பஞ்சமி நாளில், ஞாயிற்றுக்கிழமைகளில் தேங்காய் மூடியில் நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்வதன் காரணம் உங்களுடைய கண்ணீர் காணாமல் போகுங்க. வாராகி அம்மனுடைய வழிபாடு எந்த அளவுக்கு தாந்திரிகம் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். முக்கியமாக சொல்கிறேங்க, இவங்களை நீங்கள் வழிபாடு செய்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்காக மட்டும் வேண்டுங்க. உங்களை ஒருத்தங்க தொல்லை செஞ்சுட்டாங்க, அவங்களால நீங்கள் பயங்கரமாக பாதிக்கப்பட்டிருந்தாலும் சரிங்க, கடவுளே அவங்க எனக்கு அப்படி செஞ்சுட்டாங்க, எனக்கு வந்து நீ தான் ஒரு நீதி கொடுக்கணும்னு வேணா கேட்கலாமே தவிர்த்து அவங்களுக்கு வந்து தண்டனை கொடு, அவங்கள வந்து நீ தண்டிச்சு தான் ஆகணும், அவங்கள வந்து அழிச்சிடு, இந்த மாதிரி வேண்டுனீங்க அப்படின்னாக்கா உங்கள் பக்கம் நியாயம் இருந்தால் இந்த வாராகி அம்மன் அவங்களுக்கு தண்டனை கொடுப்பாங்க, சரிங்களா? ஆனால் அந்த தண்டனையை அவங்க அனுபவிக்கிறதுனால வரக்கூடிய பாவத்தை உங்கள் கணக்கில் எழுதிடுவாங்க. ஸோ யோசித்து முடிவெடுங்க. எப்பவுமே இந்த அம்மனை வழிபாடு செய்கிறப்போ கடவுளே எனக்கு கஷ்டமாக இருக்குது, என்னுடைய கஷ்டத்தை போக்கி கொடுன்னு மட்டும் வேண்டுங்க. உங்களுடைய கஷ்டத்துக்கு யார் காரணமாக இருந்தாலும் சரி, அது நீங்கள் கேட்காமலேயே இந்த வாராகி அம்மன் அவங்களுக்கு தண்டனை கொடுத்துருவாங்க. ஆனால் நீங்கள் சொல்லி அவங்க அவங்கள தண்டிச்சிட்டாங்க அப்படின்னாக்கா அதற்கான பாவ கணக்கு உங்களுக்கு வந்து சேருங்க. புரியுதுங்களா? ஏன்னா இவங்களை வழிபாடு செய்யும்போது மட்டும் ரொம்ப தெளிவாக நீங்கள் வழிபாடு வைக்கணும். புரிஞ்சுதுங்களா?
அந்த வகையில் உங்களுடைய பல இன்னல்கள், பல பிரச்சனைகள், கடன் சுமைகள், சரியாக வேலை இல்லை, பண கஷ்டம், பொருள் நஷ்டம், நிலத்தை இழந்துட்டேன், பணத்தை இழந்துட்டேன், இப்படி ஒரு மனுஷனுக்கு இந்த சமூகத்தில் எவ்வளோ பிரச்சனை இருக்கோ அது எல்லாமே நீங்கள் இந்த அம்மன் கிட்ட வேண்டுதலாக வைத்து வழிபாடு செய்யுங்க. ஓகேங்களா? முக்கியமாக உங்களுக்கு பிடிச்ச இந்த சக்கரவள்ளி கிழங்கு இருக்கு இல்லைங்களா, அதை வந்து நெய்வேத்தியமாக வச்சு வழிபாடு செய்யுங்க. நிச்சயமாக நீங்கள் கேட்டதை கொடுத்துருவாங்க. பார்க்க வேணா உங்களுக்கு உக்ர தெய்வமாக இருந்தாலும் இவங்களுடைய குணம் வந்துட்டு ரொம்ப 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 குட்டி குழந்தையோட குணம், ஒரு மென்மையானவங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் தன்னுடைய பக்தர்களை யாராவது சீண்டிட்டாங்க அப்படின்னாக்கா இவங்களுடைய அந்த கர்ஜிக்கிற குணம், கர்ஜிக்கிற முகம் வெளிவரும். ஓகேங்களா? ஸோ நம்ம எப்படி நடந்துக்கிறோமோ அதுக்கான பலனை கொடுக்கக்கூடிய கலியுக நாயகி தாங்க இவங்க. இவங்களுடைய வழிபாடு இந்த நாளில் சிம்மராசிக்கு ரொம்ப ரொம்ப அத்தியாவசியம். புரியுதுங்களா? ஸோ இவங்களை வழிபாடு செய்து இந்த நாளை தொடங்க. ஓம் வாராகி அம்மனே போற்றி போற்றி அப்படின்னு இவங்களுடைய நாமத்தை 3 முறை இப்போ இந்த வீடியோ பதிவு பார்க்குற இந்த தருணத்தை கூட சொல்லுங்கள். முடிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸ்லேயும் பதிவிடுங்க. ஏன்னா நீங்கள் வந்து இந்த மந்திரத்தை சொல்கிறப்ப என்ன தெரியுமா நினைக்கிறீங்க? நீங்கள் அந்த தெய்வத்தை, அதாவது கலியுக நாயகியாக இருக்கக்கூடிய வாராகி அம்மனை நீங்கள் வாழ்த்துறீங்க. எவ்வளோ பெரிய புண்ணியம் இல்லையா? ஸோ அவங்கள துதி பாடி இந்த வீடியோ பற்றி தொடர்ந்து பார்க்கலாங்க. சரிங்களா? அந்த வகையில் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நம்முடைய சிம்ம ராசிக்கு புதுமையான ஏதாவது விஷயங்கள் வந்துட்டு நீங்கள் முடிவெடுக்கிறீங்க அப்படின்னா அந்த விஷயத்துக்கு பல முறை நீங்கள் யோசனை பண்ணியிருக்கணும். ஓகேங்களா? அந்த பல முறை யோசனையின் காரணமாக தான் நீங்கள் அந்த முடிவே எடுக்கணும். எடுத்தேன் கவுத்தேன் அப்படின்ட்டு எந்த ஒரு புதுமையான யோசனைக்கும் நீங்கள் முடிவெடுக்கக்கூடாது. அடுத்த உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கவனமாக இருக்கணுங்க இந்த நாளில். அடுத்தா தொழிலை பொறுத்த வரைக்கும் சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய சிம்ம ராசிக்கு அலைச்சல்கள் உண்டாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த அலைச்சல்களும் உங்களுடைய தொழிலுக்கு முன்னேற்றத்தை கொடுக்குங்க. அடுத்தா சமூக நிகழ்வுகளால் மனதளவில் மாற்றம் ஏற்படுங்க. ஒரு சிலர் சொல்ல கேள்விப்பட்டிருப்பீங்க, நான் வந்துட்டு நல்லவன் தான், நான் இப்போ கெட்டவன் ஆகிறதுக்கு இந்த சமூகம் தான் காரணம், நான் வந்துட்டு கொஞ்சம் அப்படி இப்படி தான் இருந்தேன், ஆனால் அந்த சமூகம் தான் எனக்கு வந்துட்டு பாடம் கற்றுக் கொடுத்துச்சு, இப்படி தான் வாழணும், இப்படி வாழக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? இந்த மாதிரி நல்லதும் கெட்டதும் நமக்கு சமூகத்தில் ஒரு மாற்றத்தை கொடுக்கும். அந்த வகையில் சிம்ம ராசிக்கு இந்த நாளில் இந்த சமூகம் ஒரு மாற்றத்தை கொடுக்குங்க. அந்த மாற்றம் நிச்சயமாக உங்களுக்கு எந்த விதத்துலையும் பகையாக இருக்காது, பலனாக மட்டும்தான் இருக்கும். அடுத்த கடன் சார்ந்த விஷயங்களில் உங்களுக்கு இருந்து வந்த இழுபறிகள் மறையுங்க.
அதாவது நீங்கள் பணம் கொடுத்துட்டு இன்னைக்கு தரேன் நாளைக்கு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு அலைச்சல்களையும் இன்னல்களையும் கொடுத்துக்கிட்டு இருந்தவங்க இந்த நாளில் கண்டிப்பாக பணத்தை கொடுக்கறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. அடுத்ததாக உங்களுக்கு உடன் இருப்பவர்களை பற்றிய ஒரு புரிதல் ஏற்படுங்க. கூட இருக்கிறவங்க நல்லவங்களா கெட்டவங்களா அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டாவே போதும் இல்லையா? பல விஷயங்களில் நம்மளை தற்காத்து கொள்ள முடியும். அந்த மாதிரி சிம்ம ராசி இந்த நாளில் உங்களுடைய உடன் இருக்கக்கூடிய அன்பர்களுடைய குணநலங்களை புரிஞ்சுப்பீங்க. அவங்களுடைய உண்மை முகம் இந்த நாளில் உங்களுக்கு தென்படுங்க. மேலும் சொன்னாக்க இந்த நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய புதிய முயற்சிகள் சாதகமாக முடியுங்க. உங்களுடைய காரியங்களில் அனுகூலம் உண்டு. கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். தாயோட உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. உங்களுடைய பணிகளில் உங்களுடைய வாழ்க்கை துணையுடைய ஆலோசனை பயனுள்ளதாக இருக்குங்க. என்ன மேடம் சொல்கிறீங்க, என்னோடய வாழ்க்கை துணை தான் எனக்கு பெரிய இடைஞ்சலாகவே நிற்பாங்க, நான் ஏதாவது ஒரு நல்ல விஷயம் செஞ்சாலும் அவங்க தான் வந்து தடுக்கவே செய்வாங்க அப்படின்னு நீங்கள் சொல்கிறது எனக்கு கேட்குது. இருந்தாலும் அவங்களுடைய புரிதல் இந்த நாளில் மேம்படும். நிச்சயமாக உங்களுடைய செயல்பாடுகளுக்கு அவங்க உறுதுணையாக நிற்பாங்க. புரியுதுங்களா? நீங்கள் சொல்கிறது சரிதான் அப்படின்னு அவங்களே மற்றவங்க கிட்ட சண்டை போடுற அளவுக்கு இந்த நாளில் உங்களுக்கு புரிதல் மேம்படும். அடுத்ததாக தந்தையிடம் நீங்கள் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். மேலும் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் வாராகி அம்மனை வழிபாடு செய்ய உகந்த நாள்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? அதனுடன் சேர்த்து துர்க்கமுடைய வழிபாடும் உங்களுக்கு கூடுதல் பலமாக நிற்குங்க. இப்போது நமக்கு வந்துட்டு உதவி அப்படின்னாக்கா அப்பா உதவி செய்வாங்க. இதற்கு வந்து நம்மளோட தாய் மாமா நமக்கு சேர்ந்து உதவி செஞ்சால் எப்படி இருக்கும்? அந்த மாதிரி இந்த நாளில் இந்த இரண்டு பெண் தெய்வங்களுடைய வழிபாடு உங்களுக்கு இன்றியமையாத ஒன்றுங்க. ஸோ இவங்க இரண்டு பேருடைய வழிபாடும் அதிகாலையில் எழுந்து குளிச்சு முடிச்சுட்டு நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய தெய்வங்களை வழிபாடு செஞ்சுட்டு உங்கள் வீடுகளில் வாராகியம்முடைய படமோ துர்க்கையம்முடைய படமோ இருந்தாக்கா அவங்களுக்கு பூஜை செய்யுங்க. அப்படி இல்லை அப்படின்னாக்கா ஒரு அகல் விளக்கில் 2 அகல் விளக்கு எடுத்துக்கோங்க, சரிங்களா? அதில் நல்லெண்ணெய் ஊற்றி முடிஞ்சது அப்படின்னாக்கா நெய் ஊற்றி தீபம் ஏற்றி அந்த தீப ஒளியில் அந்த இரண்டு தெய்வங்களும் இருக்காங்க அப்படிங்கிற நம்பிக்கையோட அவங்களுடைய நாமத்தை மூன்று மூன்று முறை சொல்லி முடிச்சுட்டு அன்றாட வேலைகளை தொடங்குறப்ப ஒவ்வொரு வேலையுமே உங்களுக்கு நல்லதாகவே நடக்கும். மேலும் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் அடுத்தவங்களுடைய பேச்சு கேட்டு குடும்பத்தில் இருந்த அமைதியின்மை விலகி குடும்பத்தில் சந்தோஷம் உண்டாங்க. என்ன மேடம் சொல்கிறீங்க, எங்கள் குடும்பத்துடைய சந்தோஷத்தை கெடுத்தவங்களே அவங்கள தானே இருப்பாங்க, அடுத்தவங்களால தானே என் குடும்பத்தில் சந்தோஷமே கெட்டு போகுது அப்படின்னு நீங்கள் சொல்கிறது உண்மைதான். இருந்தாலும் இந்த நாளில் ஒரு சிலர் நல்லவங்க இருப்பாங்க இல்லையா, நம்முடைய வாழ்க்கையில் நல்லது நடக்கணும்னு நினைக்கக்கூடிய ஒரு சில ஜீவன்கள் இருக்கு இல்லையா, அவங்களுடைய பேச்சை கேட்டு இந்த நாளில் குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு காண்பீங்க. அதன் காரணமாக குடும்பத்தில் சந்தோஷம் ததும்பும். புரியுதுங்களா? ஒரு சிலருக்கு புதுசாக வண்டி வாங்கிறதுக்கான முடிவெடுப்பீங்க. வியாபாரிகளாக இருக்கீங்க அப்படின்னாக்கா நல்ல லாபம் பெற போறீங்க. கட்டிட தொழிலில் இருக்கக்கூடிய சிம்ம ராசிக்கு இடைவெளி இல்லாமல் ஓகேங்களா? உங்களுக்கு பணவரவு இருந்துக்கிட்டே இருக்கும். அடுத்ததான் எலக்ட்ரீஷியன் தொழில் செய்கிறவங்க, எலக்ட்ரானிக் சம்மந்தப்பட்ட இந்த மின்னணு சாதன பொருட்கள் சம்மந்தப்பட்ட யாராக இருந்தாலும் சரிங்க, உங்களுக்கு இந்த நாளை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே அற்புதமாக இருக்குது. உங்களுடைய தொழிலில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். சரிங்களா? மேலும் சொல்லணுன்னாக்கா உங்களுடைய எதிர்கால நலன் கருதி நிலத்தில் முதலீடு செய்வீங்க. மேலும் பொன் பொருள் சேர்க்கைக்கும் வாய்ப்பு உண்டுங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய சேமிப்பை தக்க சமயத்தில் பயன்படுத்தி நீங்கள் ஆபரணமாக மாற்றிப்பீங்க. தங்க சேர்க்கை அப்படிங்கிறது இந்த நாளில் நம்மளுடைய சிம்ம ராசி பெண்களுக்கு உண்டுங்க. இன்னும் சிறப்பாக சொன்னாக்க இந்த நாளை பொறுத்த வரைக்கும் மருத்துவத்துறையில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு உங்களுடைய பணி சிறக்கும். அரசியல் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு இந்த நாளில் உங்களுடைய மதிப்பு மரியாதை உயரும். இல்லத்தரசிகளுக்கு இந்த நாளில் உங்களுடைய ஆன்மீக சிந்தனைகள் மேலோங்கும். மேலும் இனம் புரியாத குழப்பங்கள் விலகி சந்தோஷம் உண்டாகும். வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களை பொறுத்த வரைக்கும் இந்த நாளில் வேலை பளு அதிகரிக்கும். இருந்தாலும் அந்த வேலை பளுவும் உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்குங்க. பதவி உயர்வு, சம்பள உயர்வுக்கான வாய்ப்பும் உண்டு ஒரு சிலருக்கு. மேலும் மாணவர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய படிப்பு சிறக்குங்க. ஒரு சிலருக்கு வெளிநாடு வெளிமாநிலம் செல்வதற்கான வாய்ப்பு உண்டுங்க. சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு வெளியூர் பயணங்கள் சாதகமான பலன்களை கொடுக்கும். பல விதங்களில் இந்த நாள் அப்படிங்கிறது சிம்ம ராசிக்கு சிறப்பான பலனை தான் கொடுத்துருக்கு. உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கவனம் இருந்தால் போதுங்க. தந்தை வழி உறவுகளும் சரி, தாய் வழி உறவுகளும் சரி, ஒரு சிலர் உங்களுக்கு இடைஞ்சல்கள் கொண்டு வரத்துக்கும் வாய்ப்பு இருக்குது. அவங்கள உங்களை சாமர்த்தியத்தினால தாங்க சமாளிக்க முடியும். அவங்களுடைய போக்குக்கு நீங்கள் அடிபணிஞ்சிட்டீங்க அப்படின்னாக்கா உங்களுடைய வெற்றி இந்த நாளில் தடை செய்யப்படும். முக்கியமாக நம்முடைய வீட்டில் உறவுக்காரங்களுடைய தலையீடு இல்லாமல் பார்த்துக்கோங்க. மற்றபடி இந்த நாளை பொறுத்த வரைக்கும் வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறது பல விதங்களில் சிம்ம ராசிக்கு சிறப்பான பலன்களை தான் கொடுக்கும். இன்னும் சிறப்பாக இருக்க துர்க்கையம்முடைய வழிபாடும் வாராகியம்முடைய வழிபாடும் உங்களுக்கு பலம் சேர்க்கும். அடுத்ததாக இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய சிம்ம ராசிக்கு அதிர்ஷ்டமான திசைன்னு பார்த்தோம்னா தென்மேற்கு திசை, அதிர்ஷ்டமான எண் 6, அதிர்ஷ்டமான நிறம் இளம் பச்சை நிறங்க. இந்த நாளில் இந்த நிற ஆடைகளை பயன்படுத்துவதன் காரணமாக அதிர்ஷ்டம் நிலைக்கும். அடுத்த நட்சத்திர பலன்களை பார்க்கலாம். மகம், பூரம், உத்திரம் 1ஆம் பாதம் இவங்க 3 பேரும் சேர்ந்தன சிம்ம ராசி. அந்த வகையில் மகம் நட்சத்திரக்காரர்கள் எந்த ஒரு விஷயத்தை செய்யறதுக்கு முன்னாடியும் சிந்தித்து முடிவெடுங்க. மேலும் பேசணுன்னாக்க இந்த நட்சத்திரக்காரர்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கை துணை வழியில் நீங்கள் எதிர்பார்த்த காரிய அனுகூலம் உண்டு. அடுத்ததாக ஒரு சிலருக்கு அவங்களுடைய முயற்சிகளில் தடைகளை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எதிர்பார்த்த வரவு இழுபறி ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. முக்கியமாக இந்த நாளில் மகம் நட்சத்திரம் பொறுமையை கடைபிடிக்க வேண்டியது அவசியமாக பார்க்கப்படுதுங்க. அடுத்த பூரம் நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய செயல்களில் நீங்கள் எதிர்பார்த்த லாபம் உண்டுங்க. குடும்பத்தில் இருந்த குழப்பங்கள் விலகி சந்தோஷம் உண்டாகும். மேலும் பேசணும்னா இந்த நட்சத்திரத்தை பிறந்தவங்களுக்கு புதிய முயற்சிகளை காலையிலே தொடங்குவது ரொம்ப நல்லதுங்க. ஒரே வரியில சொன்னாக்க பூர நட்சத்திரக்காரர்களுக்கு அலைச்சல்கள் நீங்கி அனுகூலமான பலன் உண்டாகும். உத்திரம் நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய புரிதல்களை கொடுக்கும் அற்புதமான நாளுங்க இந்த நாள்.
அடுத்ததாக உறவினர்களால் சில சங்கடங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதை தான் நான் குறிப்பிட்டு சொன்னேன், உறவுக்காரர்கள் வகையில் சங்கடங்கள் உண்டாகும்னு சொல்லிட்டு. சரிங்களா? அதில் கொஞ்சம் வந்து கவனமாக இருங்க. கூட்டு தொழில் செய்யக்கூடிய உத்திரம் நட்சத்திரக்காரங்களை பொறுத்த வரைக்கும் சில நெருக்கடிகள் தோன்றுங்க. நண்பர்கள்கிட்டையும் சரி மற்றவங்ககிட்டையும் சரி மன வருத்தம் உண்டாகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ உத்திரம் நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த நாளில் ரொம்பவே பொறுமையாக இருக்கணும். சரிங்களா? உங்களை வார்த்தைகளில் நிதானம் தேவை. உங்களுடைய செயல்பாடுகளில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பல டைம் யோசனைக்கு அப்புறம்தான் ஒரு வேகம் காட்டணும். வேகம் விவேகம் இது ரெண்டுமே இந்த நாளில் சிம்ம ராசிக்கு உத்தமம். ஆக மொத்தத்தில் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கவனமாக இல்லை அப்படின்னாக்கா நிறைய விரயங்களை சந்திக்க வேண்டிய ஒரு நாளாகவும் இந்த நாள் மாறும். ஆனால் நீங்கள் கவனமாக இருந்துட்டீங்க அப்படின்னாக்கா வெற்றிகளும் பணவரவும் பேரும் புகழும் உண்டாகக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக மாற்ற முடியும். ஸோ உங்களுடைய புத்திக்கு கட்டுப்பட்டு தான் இந்த வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறது நிற்குங்க. ஆன்மீக வழிபாடும் உங்களுடைய அறிவும் சேர்ந்து இந்த நாளை சிறப்பாக மாற்றுங்கிறதுல கொஞ்சம் கூட சந்தேகமே வேண்டாங்க. அவ்வளோதாங்க. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சினாக்கா வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பிடிச்சது அப்படின்னாக்கா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட எந்த ஒரு சந்தேகமாக இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க, உடனடியாக பதில் தெரிவிக்கப்படும். இது மட்டும் இல்லைங்க, ஏதாவது பரிகாரங்கள் சம்மந்தப்பட்ட சந்தேகங்கள் இருந்தாலும் சரிங்க, கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க, அதுக்கான பதில் உடனடியாக தெரிவிக்கப்படும். சரிங்களா? நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும்னு சொல்லிட்டு இந்த வீடியோ பதிவை இதோட முடிச்சுக்கிறேங்க. நன்றி, வணக்கம். ஓம் துர்கி அம்மனை போற்றி போற்றி. ஓம் வாராகி அம்மனை போற்றி போற்றி. வாழ்க வளமுடன்.